கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமம் 26வது அதிகாரம் 28, 29 வசனங்கள். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோடே உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு கர்த்தர் அவனுக்கு பலனை கொடுக்கிறார். அவனுடைய வளர்ச்சி, அவனுடைய உயர்வு, அவனுடைய ஆசீர்வாதத்தை கண்டு பொறாமை கொள்ளுகிறார்கள் பெலிஸ்தியர். அப்பொழுது அபிமெலேக்கு வந்து என்ன சொல்லுகிறான் பாருங்கள். 16வது வசனத்துல அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, நீ போயிரு, இப்படி பேசுறாங்க. இதன் பிறகு அவன் ஏசேக்குக்கு போகிறான், சித்னாவுக்கு போகிறான், ரெகோபோத்துக்கு வருகிறான். இதையெல்லாம் பார்க்கிறான். நீ என்று பேசினவர்கள் இப்பொழுது ஈசாக்கின் இடத்துல வந்து என்ன சொல்லுகிறார்கள்? 29வது வசனத்துல, நீரும், நீ என்று பேசினவங்க நீர் என்று பேச ஆரம்பிக்கிறாங்க. என கேட்கிற அன்பு சகோதர சகோதரி, பல இடங்களிலே அநேகர் சில நேரத்தில் மரியாதை குறைவாய் நம்மை நடத்துவது உண்டு. இங்கே பாருங்கள், ஈசாக்கு வாக்குத்தத்தத்து சந்ததி, ஆனால் எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? நீ, அவன், இவன், இப்படி நிறைய பேர் பேசுவாங்கல்ல. இதுக்கு நாம் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறோம்? ஏன்னா இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கன்னு சொல்ல போகிறோமா? இல்லை. மாறாக என்ன செய்யணும் தெரியுமா? நம்முடைய மேன்மை உயரணும், நம்முடைய மதிப்பு உயரணும். இங்கே ஈசாக்கின் மேன்மை, ஈசாக்கின் மதிப்பு எப்படி உயர்ந்தது? ஈசாக்கை பார்த்து நீ என்று சொன்னவர்கள் இப்பொழுது நீர், உனக்கு என்று சொன்னவர்கள் உமக்கு என்று சொல்லுகிறார்கள். எப்படி இந்த மதிப்பு உயர்ந்தது தெரியுமா? அவனோடு கூட கர்த்தர் இருப்பதை கண்டார்கள்.
இயேசு நாமத்திலே சொல்லுகிறேன், இன்னைக்கு எந்தெந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை இல்லையோ, மதிப்பு இல்லையோ, அந்த இடத்துல உங்கள் மதிப்பை உயர்த்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதுமானவராய் இருக்கிறார். எப்பொழுது மதிப்பு உயரும் தெரியுமா? உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை பிறர் காணும்போது. இங்கே ஈசாக்கு செய்த காரியம் என்ன? காரியம் ஒன்றுதான், மாம்ச கிரியைகள் தன்னில் வெளிப்பட இடம் கொடுக்கவில்லை. நீ எப்படி இப்படி பேசலாம், நீ எப்படி எனக்கு இப்படி செய்யலாம் என்று வாக்குவாதம் பண்ணவும் இல்லை, சண்டை போடவும் இல்லை, எந்த பிரச்சனைக்கும் போகல. எங்கே மாம்ச கிரியைகள் நம்மில் வெளிப்படுகிறதோ அங்கே கிறிஸ்துவுக்கு நம்மிலே வெளிப்பட முடியாது. எங்கே அவர் பார்த்து கொள்வார் என்று நாம் அடங்கி இருக்கிறோமோ அங்கே கிறிஸ்து நம்மில் வெளிப்படுவார். நம்மோடு கூட அவர் இருப்பதை நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் காணட்டும். மதிப்பு தானாக உயரும். உங்களை மரியாதை குறைவாய் பேசின இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மையாய், யார் யார் உங்களை மரியாதை குறைவாக பேசினாங்களோ வந்து பேசுவாங்க, மரியாதையா பேசுவாங்க. உங்க கூட கர்த்தர் இருக்கிறதை காண்பித்துக் கொடுங்கள். எப்படி காட்ட வேண்டும்? மாம்ச கிரியை வெளிப்படுத்தி அல்ல, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களில் வெளிப்பட என்ன காரியங்கள் தடையா இருக்கிறதோ அது எங்கள் வாழ்க்கையில வெளிப்படாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.